यीशु मसीह, तेरे जैसा है कोई नहीं, तेरे चरणों में झुके।
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இனிய காலை வாழ்த்துக்கள். இன்றைய வாழ்வு தரும் உணவு பகுதிக்குள்ளாக நாம் கடந்து செல்வோம். யோவான் நற்செய்தி நூலிலிருந்து மூன்றாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்திலிருந்து இருபதாவது வசனம் வரைக்கும் நாம் வாசிப்போம். John chapter three verses sixteen to twenty. நான் வாசிக்கிறேன், கேளுங்கள். தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிற எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். உலகத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கும்படி தேவன் தம்முடைய குமாரனை உலகத்தில் அனுப்பாமல் அவராலே உலகம் ரட்சிக்கப்படுவதற்காகவே அவரை அனுப்பினார். அவரை விசுவாசிக்கிறவன் ஆக்கினைக்குள்ளாகாதபடி தீர்க்கப்படான். விசுவாசியாதவனோ தேவனுடைய ஒரே பேறான குமாரனுடைய நாமத்தில் விசுவாசம் உள்ளவனாயிராதபடியினாலே அவன் ஆக்கினை தீர்ப்புக்கு உட்பட்டாயிற்று. ஒளியானது உலகத்திலே வந்திருந்தும் மனுஷருடைய கிரியைகள் பொல்லாதவைகளாய் இருக்கிறபடியினால் அவர்கள் ஒளியை பார்க்கிலும் இருளை விரும்புகிறதே அந்த ஆக்கினை தீர்ப்புக்கு காரணமாய் இருக்கிறது. பொல்லாங்கு செய்கிற எவனும் ஒளியை பகைக்கிறான், தன் கிரியைகள் கண்டிக்கப்படாதபடிக்கு ஒளியினிடத்தில் வராதிருக்கிறான். இது கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். நாம் ஜெபிப்போமாக. தேவனுடைய சாயலாய் இருக்கிற கிறிஸ்துவின் மகிமையான இந்த சுவிசேஷத்தின் ஒளி அவர்கள் உள்ளத்தில் மேல் படாத இருக்கும்படி இப்பிரபஞ்சத்தின் தேவனானவன் குருடாக்கிருக்கிற மனக்கண்கள் அப்பா எங்கள் குடும்பத்திலும் எங்கள் தேசத்திலும் இருக்கிற பிள்ளைகளுடைய மனக்கண்கள் திறக்கப்பட வேண்டுமா நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. அனைவரும் ஆண்டவரே ஆக்கினை தண்டை தண்டனைக்குள்ளாக போகாதபடி அனைவரும் ரட்சிப்பை அடைந்து தேவரீர் உம்முடைய பிள்ளைகளாக உம்மிடத்துல வரும்படிக்காக அனைவருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிங்கோ. ஒவ்வொருவருக்கும் ஒரு மனம் திரும்புதலை தந்திரலுங்கோ. ஒவ்வொருடைய தேவைகளை சந்திங்கோ. அவர்கள் போக்கிலும் வரத்திலும் பாதுகாப்பை தாங்கோ. அவர்கள் கைட்டு செய்கிற வேலைகளை ஆசீர்வதிங்கோ. பிள்ளைகள் படிக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல ஞானம், அறிவு, புத்தியை நீர் தாங்கோ. வாலிப பிள்ளைகளோடு நீர் இருந்து அவர்களை வழி நடத்துங்கோ. வேலை இல்லாதவர்களுக்கு வேலைகள் வாய்ப்புகளை நீர் தேடித்தாங்கோ. திருமணம் ஆகாத பிள்ளைகளுக்கு திருமண காரியங்களை நீர் வாய்க்க பண்ணி தருவீராக.
தேவரீர் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தைகளை அப்பா நீர் ஆசீர்வதித்து தாங்க. உமையே நோக்கி இருக்கிறோம், உமையே நம்பி இருக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். God bless you.